இன்றைக்கி வந்து 37 சைஸுக்கான பார்ப்போம். லென்த்து அதாவது உயரம் வந்து 13.5, நெக்கு பேக் நெக்கு பின்கழுத்து 8.5, மார்பு சுற்றளவு வந்து 37 டிவைடட் 4 9.25 வருது. 2 எக்ஸ்ட்ரா 2 வச்சுட்டு 11.25 வருது. இடுப்போடைய சுற்றளவு 32, 4ஆல் டிவைட் பண்ணால் 8 + 2 இன்ச்சு 10 இன்ச்சு வரும். முன்கழுத்து ஃப்ரண்ட் நெக் 6 இன்ச்சு, நெக் வித் கழுத்து சுற்றளவு 2.25, ஷோல்டர் தோள்பட்டை 2.75, ஆம்ஹோல் அளவு வந்து 17 வருது. 2ஆல் டிவைட் பண்ணோம்னா 8.5 இன்ச்சு. ஸ்லீவ் லென்த்து கை உயரம், ஸ்லீவ் ஓப்பன் கை சுற்று 13.5 வருது, 6.75. 37 இது வந்து சென்டர் பாயிண்ட்டு. ஆம்ஹோல் அளவு 5.25 வச்சுருக்கோம். இப்போ எப்படி கட்டிங் போடுறதுங்கிறத பார்க்கலாம். நமக்கு வந்து பிசுறு பகுதி இருக்குது இல்லையா, இதனால் ஒரே 1.25 இன்ச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா 1/4 இன்ச்சு வந்து மடிச்சு அடிச்சுட்டு 1 இன்ச்சு எம்மிங்க்கு 6 இன்ச்சு வச்சுக்கலாம். கை உயரம் 6 இன்ச்சு, அதுலேருந்து 3 இன்ச்சு நம்ம இறக்கிட்டு இதுக்கு நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. நமக்கு வந்து ஆம்ஹோல் அளவு வந்து 8.5 இன்ச்சு இருக்குது. 8.5. கை சுற்று வந்து 6.75. ரெண்டுக்கும் சென்டராக எடுத்துட்டு ஒரு கோடு போட்டுட்டு 1 இன்ச்சு இந்த மாதிரி 1 இன்ச்சை வச்சு மேலே 1/2 இன்ச்சு கீழே 1/4 இன்ச்சு, இங்கே வந்து 1.5 இன்ச்சு எடுத்துக்கோங்க. 1.5 இன்ச்சு எடுத்துட்டு இது மாதிரி ஷேப் கொடுத்துக்கணும். திரும்ப அப்படியே லைட்டாக இறக்கிட்டு இப்போது கட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு நாச் மார்க்கு, திரும்ப இதில் ஒரு நாச் மார்க்கு, ரெண்டு பீஸுக்கும் ரெண்டு பீஸ் மட்டும் எடுத்துட்டு கட் பண்ணிக்கோங்க. இது குழஞ்ச பகுதிங்கிறதுக்கு அடையாளத்துக்கு. மடித்து வச்சுட்டு கூட நம்ம ஒரு நாச் மார்க் போட்டுக்கலாம். இப்போது கை ரெடி ஆயிடுச்சு. பேக் நெக் எப்படி குறிக்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து சாதா ப்ளவுஸுங்கிறதால நம்ம வந்து மடிப்புக்கு 1.5 இன்ச்சு எடுத்துக்கிறோம். உடம்புடைய உயரம் 13.5, தையலுக்கு மேலே. பேக் நெக்கு 8.5 இன்ச்சு, 2.25, அதே 2.25 வச்சுக்கோங்க. நீங்கள் இங்கே வந்து எனக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் 2.5 இன்ச்சு வச்சுக்கலாம். எடுத்துட்டு ஷோல்டர் வந்து 2.75, ஆம்ஹோல் அளவு பார்த்திங்கன்னா 5.25 வச்சுருக்கேன். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த அளவும் இந்த அளவும் ஒன்றா தான் வரும். 5.25 எடுத்துட்டு நமக்கு வந்து மார்பு சுற்றளவு 11.25 வந்திருக்கு. 9.25. ஃபஸ்ட்டு 9.25 வச்சு குறிச்சிக்கலாம்.
1 இன்ச்சு எடுத்துகிட்டு ஒரு ரவுண்ட் ஷேப் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஆம்கோல் அளவு செக் பண்ணிக்கலாம். ஆம்கோல் அளவு பார்த்திங்கன்னா 8.5 இன்ச்சு வருது. 8.5 இன்ச்சு ஒரு 1/4 இன்ச்சு விட்டுட்டு 8.5 இன்ச்சு இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். 8.5 இன்ச்சு வருது. எக்ஸ்ட்ரா 2 இன்ச்சு தையலுக்காக. இப்போது நமக்கு வந்துட்டு வெஸ்ட்டு வந்து 32, 8 இன்ச்சு வருது, ப்ளஸ் 2 இன்ச்சு. நம்ம இதில் இருக்கிற அளவு அப்படியே குறிச்சிக்கலாம், தப்பு கிடையாது. இப்போ கட் பண்ணிக்கலாம். இப்போது ஃப்ரண்ட் சைடு இங்கே ஒரு 1 இன்ச்சு விட்டுட்டு நம்ம அளவு எடுத்துக்கலாம். இவங்களுக்கு கப் சைஸ் வந்து பெரிய சைஸ் இருக்கிறதால நாம் இந்த கேப்பு விடுறோம். இது மாதிரி வச்சுட்டு குறிச்சிக்கோங்க.
இது மாதிரி எடுத்துட்டு ஒரு 1/4 இன்ச்சு எடுத்து லைட்டாக குடஞ்சி வெட்டிக்கலாம். வெட்டிட்டு ஃப்ரண்ட் நெக் பார்த்திங்கன்னா 6 இன்ச்சு தையலுக்குன்னு விட்டுட்டு இங்கேருந்து 6 இன்ச்சு எடுத்துக்கலாம். மார்பு சுற்றளவு 37, 37 டிவைடட் 3 அவங்க வந்து 12.3 இருக்குது. இவங்களுக்கு கஃப் சைஸ் பெருசாக இருக்கிறதால நாம் வந்து ஒரு 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். 13 இன்ச்சு. 3.7, அதாவது டாட் பாயிண்ட்டு பார்த்திங்கன்னா 3.37 டிவைடட் 10 ஈக்குவல் டு 3.7. இங்கேருந்து 3.7 வச்சுக்கலாம். வச்சுட்டு இங்கேருந்து 1.25, அதே மாதிரி இங்கேயும் 1.25 எடுத்துட்டிங்களா? இப்போது இவங்களுக்கு கஃப் சைஸ் பெருசாக இருக்குங்கிறதால நான் வந்து எக்ஸ்ட்ரா இங்கே வந்து ஒரு 1 இன்ச் வைக்கிறேன். இங்கே வந்து நாம் இந்த டாட் பாயிண்ட் பிடிக்கும்போது எக்ஸ்ட்ரா ஒரு 1/2 இன்ச்சு இங்கே விட்டுறணும். இப்போ கட் பண்ணிக்கலாம். நம்ம இங்கே மட்டும்தான் அதிகமாக வைக்கணும். இங்கே வந்து இங்கே என்ன அளவு இருக்கோ அதை தான், இங்கே என்ன அளவு இருக்கோ அதை தான் வைக்கணும்.
அரை இன்ச்சு நம்ம டாட் பிடிச்சிட்டோம் இல்லையா, அதுக்காக தான் உங்களுக்கு வந்துட்டு எக்ஸ்ட்ரா அரை இன்ச்சு விடுறது, வேறு ஒன்றும் இல்லை. கட் பண்ணிவிட்டு இதோடைய சென்ட்ரு பாயிண்ட் அப்படி மடக்கிட்டு இங்கேருந்து 1 இன்ச்சு, அதே மாதிரி இதோடைய சென்ட்ரு பாயிண்ட்டு, அதே மாதிரி இந்த ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துருக்கோம் இல்லையா, நாச் மார்க் போட்டிருக்கோம் இல்லையா, இதை அப்படி பிடிச்சிட்டு இதோடைய சென்ட்ரு பாயிண்ட். இப்போ பாருங்கள், பிடிச்சிட்டோம்னா வச்சுக்கோங்க, இப்போ இந்த அளவு இங்கே வந்துடும், இந்த அளவு சேமாக வந்துடும் உங்களுக்கு. இந்த டாட் பிடிச்சிட்டோம்னா இதுவும் சேமாக வந்துடும் உங்களுக்கு, இதுவும் சேமாக வந்துடும். அவ்வளோதான். இப்போது அடுத்தது பட்டி குறிக்க போகிறோம். இதில் என்ன அளவு இருக்கோ அதை அப்படியே குறிச்சிக்கலாம். இப்போ பட்டி குறிக்க போகிறோம். இதில் என்ன அளவு இருக்கோ அதை அப்படியே எடுத்துக்கோங்க. இப்போது இது ரெண்டாவே மடித்து பார்க்கலாம் வருதான்னு. 1.5 இன்ச்சு வருது, ப்ளஸ் 3/4 இன்ச்சு. அதே மாதிரி 1.25 ப்ளஸ் 3/4 இன்ச்சு, 1.5 இன்ச்சு.
இப்போது இதில் வருதான்னு பார்க்கலாம். 1.5 ப்ளஸ் 3/4 இன்ச்சு. அடுத்தது இந்த இடம் பார்த்திங்கன்னா 3.7 வச்சுக்கோங்க. வச்சுட்டு குறிச்சிக்கலாம். 1.25 ப்ளஸ் ஒரு 3/4 இன்ச்சு, திரும்ப 1.5 இன்ச்சு, திரும்ப ஒரு 3/4 இன்ச்சு. இப்போது எனக்கு ஷேப் தெரியல அப்படின்னா நாம் வந்து இதை அப்படி கூட வச்சு பார்த்துக்கலாம். அப்படி வச்சுட்டு இங்கே பாருங்கள், இதில் அப்படியே குறிச்சிக்கலாம். குறிச்சிட்டு இப்போ இந்த டாட் பாயிண்ட் வரைக்கும் தான் குறிக்கணும். திரும்ப இந்த டாட் பாயிண்ட் எடுத்து இதில் வச்சுக்கணும். இதில் வச்சுட்டு நீங்கள் எந்த இடம் குறிச்சிருக்கீங்களோ அந்த இடம் அப்படியே, அவ்வளோதான். பட்டியை குறிச்சாச்சு, கட் பண்ண போகிறேன். குறிச்சிட்டு இதில் ஒரு நாச் மார்க் போட்டுக்கோங்க. திரும்ப இதில் ஒரு நாச் மார்க் போட்டுக்கோங்க. திரும்ப இங்கே ஒரு நாச் மார்க்கு. பட்டி ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரண்ட் நெக்கும் ரெடி ஆயிடுச்சு. கையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போது கொக்கி பீஸு இதில் இருக்கு இல்லையா, இதை அப்படியே கட் பண்ணிக்கலாம். கொக்கி பீஸு இதுதான் கொக்கி பீஸு வச்சுட்டு இப்போது கிராஸ் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா இதில் தான் எடுக்கணும். கிராஸ் பீஸு இது மாதிரி எடுத்துட்டு இந்த மாதிரி கிராஸாக ஒரு 1 இன்ச்சு ரேஞ்சுக்கு போட்டுக்கோங்க. நாங்களாம் அப்படியே கட் பண்ணிவிடுவோம். தெரியாதவங்களுக்கு இந்த மாதிரி கிராஸாக போட்டுக்கோங்க. நமக்கு கிராஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டால் தான் உங்களுக்கு வந்து நம்ம குனியும் போது அந்த எலாங்கினேஷன் வரும்போது ஸ்ட்ரிங்கேஜ், அதாவது உங்களுக்கு வந்து எலாங்கினேஷன் கொடுக்கும்.
ரொம்ப நெருக்க போட்டேன், அதனால் நானே கட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கேப் விட்டு கட் பண்ணிட்டேன், போதும். இவ்வளோ தான். அடுத்த சைஸு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.